வேதாளம் விக்ரமாதித்தனிடம் மொத்தம் இருபத்தி நான்கு புதிர்கதைகள் போட்டது. அதில் முதல் கதை Padmavathy கதை. வாரணாசி நகரத்து ராஜகுமாரன் வஜ்ரமகுடனுக்கு மந்திரி குமாரன் புத்தி சரீரன் நண்பனாக இருந்தான். இருவரும் ஒரு சமயம் வேட்டையாடச் சென்றபோது காட்டின் நடுவே அழகிய ஏரி அருகில் Padmavathy என்பவளை சந்தித்தார்கள். அவள் ஜாடை மொழியில் தேர்ச்சி பெற்றவள். Padmavathy விளையாட்டாக ஜாடை மொழியில் சிலவற்றை வஜ்ரமகுடனுக்கு காட்டிவிட்டு தன் ஊருக்கு போய்விட்டாள். ராஜகுமாரன் வஜ்ரமகுடனுக்கு ஒன்றும் புரியவில்லை. புத்தி சரீரனை பார்த்தான்.
அந்த பெண் ஏதோ ஜாடை காட்டிவிட்டு சென்று விட்டாள். எனக்கொன்றும் புரியவில்லை. உனக்கு ஏதாவது புரிந்ததா?
அந்த பெண் தன்னை பற்றிய விவரம் உனக்கு தெரிய வேண்டும் என்று ஜாடை மொழியில் சொல்லிவிட்டு போகிறாள்.
என்ன, அவள் தன்னை பற்றிய விவரங்கள் சொன்னாளா? எனக்கொன்றும் புரியவில்லையே.
அவள் தாமரை பூவை தன் காதில் வைத்துக் கொண்டாள். தான் கர்ணோத்பலன் என்னும் அரசனுடைய நாட்டைச் சேர்ந்தவள் என்பதை கூறியிருக்கிறாள். அந்த பூவை காதணியான தந்த பத்திரம் போல சுருட்டியதால் அங்கே உள்ள தந்த சிற்பி ஒருவன் மகள் என்று குறிப்பிட்டுள்ளாள். தாமரை பூவை எடுத்து தலையில் சூடியதால் உன்னை திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுகிறாள்.
நண்பா, இவ்வளவு விஷயம் நடந்திருக்கிறது, எனக்கொன்றும் தெரியவில்லையே. உன்னை போல் புத்திசாலி நண்பன் எனக்கு கிடைத்தது நான் செய்த அதிர்ஷ்டம். அவள் நாட்டிற்கு சென்று அவளை சந்தித்து என்னுடைய சம்மதத்தை தெரிவிக்க வேண்டும். நண்பா, வா செல்வோம்.
வஜ்ரமகுடனும் புத்தி சரீரனும் Padmavathy யின் நாட்டை அடைந்தார்கள். வஜ்ரமகுடன் மிகவும் சிரமப்பட்டு Padmavathy யை சந்தித்தான்.
ராஜகுமாரரே, வாருங்கள். நலமா? நான் காட்டிய ஜாடைகள் உங்களுக்கு புரிந்துதான் இங்கு வந்தீர்களா?
Padmavathy, நலம். உன் ஜாடை பேச்சு எனக்கு புரியவில்லை. என் நண்பன் புத்தி சரீரன் தான் எனக்கு உதவினான்.
அப்படியா? உங்கள் நண்பர் உங்களை விட புத்திசாலி போலிருக்கிறது. அவரால் தான் நாம் இன்று சந்தித்திருக்கிறோம். அவருக்கு முதலில் மரியாதை செலுத்தி உபசரிக்க வேண்டியது அவசியம். என் உபசரிப்பை நாளை காலை அனுப்புகிறேன்.
Padmavathy, நான் விடைபெறுகிறேன். என் நண்பன் எனக்காக காத்திருப்பான். மீண்டும் சந்திப்போம்.
வஜ்ரமகுடன் Padmavathy யிடம் விடை பெற்றுச் சென்றான். புத்தி சரீரன் ஒரு திட்டம் தீட்டினான்.
நண்பா, Padmavathy யை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றால் அவள் இங்கிருந்தால் அது நடக்காது. அவள் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும். நான் அதற்கு ஒரு வழி சொல்கிறேன். அதன்படி நடந்து கொள். Padmavathy உனக்கு கிடைப்பாள்.
புத்தி சரீரன் வஜ்ரமகுடனிடம் பேசிக் கொண்டிருக்கும்போது தன் திட்டத்தை கூறினான். அதன்படி வஜ்ரமகுடன் இரவு Padmavathy வீட்டினுள் யாரும் அறியாமல் சென்று Padmavathy உறங்கிக் கொண்டிருக்கும்போது அவள் அறியாதவாறு அவள் தோளில் சூலாயுதம் போன்று கூரிய வாளால் கீறிவிட்டு அவளுடைய முத்து மாலையை எடுத்துக்கொண்டு வந்துவிட்டான். வஜ்ரமகுடனின் திட்டம் அறியாது Padmavathy தன் விலை மதிக்க முடியாத முத்து மாலை இரவு களவு போய்விட்டதை தன் தந்தை தந்த சிற்பியிடம் தெரிவித்தாள். தந்த சிற்பியும் முத்து மாலை களவு போன விஷயத்தை மன்னனிடம் தெரிவிக்க அரண்மனைக்குச் சென்றான்.
மன்னா, என் மகள் Padmavathy இரவு உறங்கிக் கொண்டிருக்கும் போது அவள் அறையிலிருந்த விலைமதிக்க முடியாத முத்துமாலை களவு போய்விட்டது. அது எங்கள் பரம்பரை சொத்து. மீண்டும் அது எங்கள் குடும்பத்திடம் சேர வேண்டும். வழி செய்யுங்கள்.
தந்த சிற்பி, கவலை வேண்டாம். அந்த நகை மீண்டும் உங்களிடம் வந்து சேரும். யாரங்கே? கொத்தவாலிடம் இந்த செய்தியை கூறி யார் களவாடினார்கள் என்பதை கண்டுபிடிக்க நான் ஆணையிட்டதாகச் சொல்.
உத்தரவு மன்னா.
மறுநாள் விடிந்ததும் கடை தெருவிற்குச் சென்று வஜ்ரமகுடன் அதிக விலை கூறி விற்க முயன்றான்.
அதை பார்த்த காவலர்கள் தந்த சிற்பியின் வீட்டில், அதாவது Padmavathy யின் வீட்டில் இரவு திருடியது இந்த திருடன்தான் என்று எண்ணி வஜ்ரமகுடனை கொத்தவால் சந்தேகம் கொண்டு கேள்வி கேட்டான்.
நீ யார்? எந்த தேசத்தைச் சேர்ந்தவன்? இந்த நாட்டில் உனக்கு என்ன வேலை? இந்த முத்துமாலை உனக்கு எப்படி கிடைத்தது?
நான் வேறு தேசத்தை சேர்ந்தவன். என் குருநாதருடன் இந்த நாட்டிற்கு வந்துள்ளேன். என் குருநாதர் இந்த முத்துச்சரத்தை என்னிடம் கொடுத்து விற்று வருமாறு அனுப்பினார்.
உன் குருநாதர் யார்? இப்பொழுது அவர் எங்கே இருக்கிறார்?
அவர் ஒரு தபசி. இந்த ஊர் மயானத்தில் இருக்கிறார்.
கொத்தவால் மயானத்திற்கு வந்து அங்கே தவசி வேடத்திலிருந்த புத்தி சரீரனை அணுகி முத்துமாலை கிடைத்த விவரத்தை கேட்டான். மந்திரிகுமாரன் மிக்க சாமர்த்தியமாக கொத்தவாலை தனியே அழைத்துச் சென்று பின்வருமாறு தெரிவித்தான்.
நான் ஒரு தபசி. எந்த இடத்திலும் நிரந்தரமாக வசிப்பவன் அல்ல. தற்செயலாக நேற்று இவ்விடம் வந்தேன். இரவு நேரம் மயானத்தில் தங்கியிருக்கையில் நடுநிசையில் மோகினிகளின் கூட்டம் ஒன்று இங்கே வந்தது. அவர்களுள் ஒருத்தி என்னிடம் நெருங்கி முகத்தை கோணி என் ஜபமாலையை பிடுங்க முயன்றாள். அவள் என்னிடம் வந்து அத்துமீறி வம்பு பண்ணியதால் எனக்கு கோபம் ஏற்பட்டது. என் மந்திர சக்தியால் சூலாயுதத்தை பழுக்க காய்ச்சி அவள் தோளில் சூடு போட்டு துரத்தினேன். அப்போது அவள் கழுத்திலிருந்த இம்முத்துமாலையை பிடுங்கிக் கொண்டேன். தபசிக்கு முத்துமாலை எதற்கு? ஆகவேதான் அதை விற்றுவா என்று என் சீடனிடம் அனுப்பினேன்.
இதை கேட்ட கொத்தவால் அரசரிடம் தான் அறிந்த விஷயத்தை தெரிவித்தான்.
கொத்தவால், அந்த புறத்தில் இருக்கும் மருத்துவச்சி குணவதியை தந்தச் சிற்பியின் வீட்டிற்கு அனுப்பி Padmavathy யின் அங்கத்தில் குறியீடு ஏதாவது இருக்கிறதா என்று அறிந்து வரச் சொல்.
மன்னன் உத்தரவிட்டபடி மருத்துவச்சி குணவதி Padmavathy யின் வீட்டிற்குச் சென்றாள். Padmavathy யின் அங்கத்தில் குறியீடு ஏதாவது இருக்கிறதா என்று பார்த்து வருமாறு மன்னர் கட்டளை.
எதற்காக பார்க்க வேண்டும்? நான் தானே பரம்பரை முத்துமாலை காணவில்லை என்று மன்னனிடம் முறையிட்டேன். அதற்கும் Padmavathy யின் அங்கத்தில் குறியீடு இருக்கிறதா என்று பார்ப்பதற்கும் என்ன தொடர்பு இருக்கிறது?
மன்னர் உத்தரவு. நான் Padmavathy யை சோதிக்க வேண்டும். மன்னர் உத்தரவுப்படி குணவதி Padmavathy யின் தோளில் குறியீடு இருக்கிறதா என்று சோதித்தாள். Padmavathy யின் தோளில் குறியீடு இருந்ததை மன்னனிடம் தெரிவித்தாள்.
தபசி கூறியபடி Padmavathy ஒரு மோகினி பிசாசுதான். அவளை நாடு கடத்த உத்தரவிடுகிறேன்.
என் மகள் தவறு ஏதும் செய்யவில்லை. அவளை மன்னியுங்கள் மன்னா. வழக்கை தீர விசாரியுங்கள். இதில் ஏதோ சதி இருக்கிறது. உங்களிடம் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன்.
சாட்சியங்கள் உன் மகளுக்கு எதிராக நிரூபணமாகியிருக்கிறது. அமைச்சரே, என் உத்தரவை நிறைவேற்றுங்கள். Padmavathy யை உடனே நாடு கடத்துங்கள்.
ராஜசேவகர்கள் Padmavathy யை நடு காட்டில் விட்டுவிட்டு திரும்பினர். நாடு கடத்தப்பட்ட Padmavathy கலங்கவில்லை. இந்த நிகழ்வுக்கு பின்னால் மந்திரிகுமாரன் புத்தி சரீரனின் திட்டம் இருக்கிறது என்பதை அறிந்து அதே இடத்தில் காத்திருந்தாள். ராஜகுமாரன் வஜ்ரமகுடனும் மந்திரிகுமாரன் புத்தி சரீரனும் தங்கள் வேடத்தை களைந்து குதிரை ஏறி அவள் இருந்த இடத்திற்கு வந்தனர். Padmavathy யை தங்களுடன் அழைத்துக் கொண்டு ஊர் திரும்பினர். Padmavathy யின் தாய் தந்தையர் தன் மகளின் நிலை கண்டு துக்கத்தால் இறந்து போனார்கள். இவ்விதம் கதையை கூறி வேதாளம் புதிர் கேள்வி ஒன்றை கேட்டது.
விக்ரமாதித்த மன்னா, தந்த சிற்பியும் அவன் மனைவியும் இறந்த தோஷம் ராஜகுமாரன், மந்திரிகுமாரன், Padmavathy இம்மூவரில் யாரை சேரும்?
மந்திர வித்தையில் வல்ல வேதாளமே, நீ குறிப்பிட்ட மூவரையும் அந்த பாவம் சாராது. அந்த பழி முழுவதும் கர்ணோத்பல அரசனையே சாரும். மந்திரிகுமாரன் தன் எஜமானனின் நன்மையை உத்தேசித்தே நடந்து கொண்டான். ராஜகுமாரனும் Padmavathy யும் ஒருவர் மேல் ஒருவர் கொண்ட அன்பால் தாங்கள் செய்வது அறியாது நடந்து கொண்டார்கள். ஆனால் கர்ணோத்பல அரசனோ ராஜதர்மத்தை சரியாக உணராமல், வழக்கை தீர விசாரித்து உண்மையை அறியாமல், அரசனுக்குரிய அறிவு இல்லாமல் தவறாக முடிவு கட்டி தீர்ப்பு கூறியதாலேயே Padmavathy யின் தாய் தந்தையர் உயிரிழக்க நேரிட்டது. அந்த பழி அவனையே சாரும்.
விக்ரமாதித்தன் தோளில் இருந்த வேதாளம் மன்னனின் பொறுமையை சோதிக்க எண்ணி உடனே கட்டவிழ்த்து கொண்டு கிளம்பி பழையபடி முருங்கை மரத்தில் சென்று ஏறிக்கொண்டது. மன்னனும் விடாமுயற்சியுடன் வேதாளத்தை மறுபடியும் பிடித்து கொண்டு வர முருங்கை மரத்தை அடைந்தான்.